Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் கடக ராசிக்கு ஆகஸ்ட் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். கடமையில் தவறாத கடகராசி அன்பர்களே, உங்கள் தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் வக்ரம் பெற்ற புத பகவானோடு சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்திற்கான செலவுகள் அதிகரிக்கும். இளைய சகோதர வழியில் விரயங்கள் ஏற்படும். உடல் நலனில் கவனம் தேவை. நீங்கள் பேசும் பேச்சு உங்களுக்கே தீங்காக மாறும் வாய்ப்பு உள்ளது. எனவே பேச்சில் கவனம் தேவை. உங்கள் தனஸ்தானமான சிம்ம ராசியில் சுக லாபாதிபதியான சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். 11ஆம் வீடான ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்கள் பேச்சை இளையவர்கள் மற்றும் பெரியவர்கள் கேட்டு நடப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் வேலையை கண்டு மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். 9ஆம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் தந்தை மற்றும் தந்தை வழியில் ஆதாயம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உணவு விஷயங்களில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். 8ஆம் வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வீட்டிலும் மற்றும் வேலை செய்யும் இடத்திலும் தேவையற்ற அழுத்தங்கள் உருவாகும். வேலைகளை தள்ளி போடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 3, 5 மற்றும் 7ஆம் பாவங்களில் விழுவதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குலதெய்வ வழிபாட்டால் ஏற்றம் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை நீங்கும். குழந்தைக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு சுப செய்திகள் வந்து சேரும். கூட்டுத் தொழிலில் மேன்மை ஏற்படும். நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். 3ஆம் வீடான கன்னிராசியில் கேது பகவான் குரு பகவானின் சுப பார்வையில் தொடர்வதால் சலிப்புத்தன்மை நீங்கும்.
எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருந்து இரண்டாம் வீடான சிம்ம ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு லாபகரமாக முடியும். உங்கள் பேச்சில் தெளிவும் கம்பீரமும் பிறக்கும். ஆகஸ்ட் 20, 21ஆம் தேதிகளில் சந்திர பகவான் கும்பராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் தேவையில்லாத மற்றும் முடிந்த விஷயங்களை பற்றி சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. வீடு மற்றும் வேலை செய்யும் இடத்தில் பேச்சில் கவனம் தேவை. தினம்தோறும் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். சனிக்கிழமைகளில் ஹனுமான் வழிபாடு செய்து வர அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். மேலும் தினம்தோறும் யோகா மற்றும் தியானம் செய்து வர மன அமைதி ஏற்பட்டு தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் 2024 முதல் பாதியை காட்டிலும் பிற்பாதி, அதாவது ஆவணி மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.